மக்களே, கேப்டன்சி டாஸ்கில் செம காமெடி அணைஞ்சு இந்த படத்தை பாருங்கள். சௌந்தர்யாவும் ரஞ்சித் வண்டியில் வந்துருக்காங்களா, சவுண்டு வந்து காட்டு ரஞ்சித் சார் கீழே விழுந்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் குப்பரை கரிச்சு விழுகிறாரு. அடுத்து இந்த படத்தை பாருங்க, அவர் குப்பரை கரிச்சு டே அடிச்சு கிடக்குறாரு, சவுண்டு அப்படியே வருது. அடுத்து இந்த படத்தை பாருங்க, சவுண்டு வந்து அதை விட்டு இறங்க பார்க்குது, அவர் வந்து பிறண்டுட்டார். ஐயோ ஐயோ. ஆனாலும் கூட அவரோட கடமை முயற்சி பாருங்களேன், பாதியிலே வந்து கீழே விழுந்துட்டார்ல, அப்போ அவுட்டு தானே. ஆனாலும் அப்படியே சுற்றி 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 வந்து இந்த கோர்ட்டில் சேர்றாராம். எப்பா ரஞ்சித்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சௌந்தர்யா சொல்லுது, அதான் என்ன ரஞ்சித் ரோட்டில் விழுந்து உருள்ற மாதிரி உருண்டு கிடக்கு அப்படின்னு. ஐயோ சாமி, சரி விடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். அதாவது முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதி நடந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு புறமாக பார்த்தோன்னே சொன்னேன், முத்துக்குமரனுக்கு யாரோ சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சதி நடந்திருக்குங்க. ஜாக்லின் தான் அந்த சதியை வந்து பண்ணதே. இப்போ ஜாக்லின் சொல்லுதுல, இந்த ப்ரொமோல சொல்லுச்சுல, நான் ஜெயிக்கணும்னா முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னு. அதெல்லாம் அப்பட்டமாக போய் முத்துக்குமரனை தோக்கடிச்சதே ஜாக்லின். இதை சொன்னால் அந்த முத்துக்குமரன் செம்புகள் என்ன பண்ணுவாங்க, ஜாக்லின்கா பார்த்தீங்களா முத்துக்காக ஜாக்லின் நிற்கிறா அப்படின்னு சொல்லி தோக்கடிச்சே ஜாக்லின் தான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து நாலு பேர் சேர்ந்தாங்க. அதே மாதிரி விஷாலுக்கு நாலு பேர். தெரியும் உங்களுக்கு, அந்த எடை வந்து நானூறு கிலோ கொண்டு யார் ஃபஸ்ட்டு சேர்க்குறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றி. அப்போ அந்த வீட்டில் இருக்க ஆட்களை உங்களுக்கு உங்க மூணு பேர் இருக்கீங்கன்னா மூணு பேர் உங்களுக்கான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படிங்கும்போது இதில் ஜாக்லினுக்கு வந்து நாலு பேர் சேர்ந்துட்டாங்க. தீபக்கு, ரயானு, சவுண்டு, நம்ம பவித்ரா. அதே மாதிரி விஷாலுக்கு நாலு பேர் சேர்ந்துட்டாங்க. ரஞ்சித், அருணு, ஜெஃப்ரி, அன்சிதா. நாலு நாள் பிரிஞ்சிருச்சா. இங்கேயும் ஒரு சூழ்ச்சி முத்துக்குமரனுக்கு. இவன் பண்ணிட்டான் ரணவ், அவன் கடைசியில் வந்து முத்துக்கு ஐயோ காமெடி. முத்துக்குமரனுக்கு வந்து ரெண்டு பேர் தான், மஞ்சரி, ரணவ். சரியா? இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ விஷாலுக்கு நாலு பேர் கெத்தாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து தொண்ணூறு கிலோ, அருண் வந்து எழுபத்தி ரெண்டு, அன்சிதா அறுபத்தி ரெண்டு, ஜெஃப்ரி வந்து ஐம்பது அப்படின்னு அவங்க வெயிட்டாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்கு வந்து தீபக்கு, ரயானு, சவுண்டு ஏதோ கொஞ்சமாக வெயிட்டாக இருக்காங்க. இவனுக்கு வெயிட்டே இல்லை. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, முத்துக்குமரனும் ஜாக்லின்னு பேசுகிறாங்க. அப்போது ஜாக்லின் சொல்லுது, நான் போயிடுவேன், நான் ஒரே நேரத்தில் நூற்றி முப்பது கிலோ தள்ளுவேன், அதெல்லாம் பற்றிலாம் இல்லை, நான் தள்ளிடுவேன் அப்படிங்குது. இல்லை நான் தள்ளுறேன் கொஞ்சம். ஆ நீ தான் தள்ள வேண்டாம், நான் தள்ளி நான் தள்ளி நான் கேப்டன் ஆயிடுறேன். ஐயோ ஐயோ, அந்த வாய்ப்பை மட்டும் கொடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக முத்துக்குமரன் ஜெயிச்சிருப்பான். அந்த வாய்ப்பை கொடுக்காம அப்போயே அவன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நீ கொண்டு போய் சேர்க்க உன்னால் முடியாது, நான் கொண்டு போய் சேர்த்துருவேன், ப்ளீஸ் எனக்கு அந்த வாய்ப்பை கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சிறான். ஆனால் வாய்ப்பே கொடுக்கல. ஜாக்லின் என்ன பண்ணுது, தள்ளிட்டு இருக்குது. இப்போ ஜாக்லின் கடைசியில் வந்து நாலு பேர்த்த தள்ளிடுச்சுன்னு வைங்களேன். தீபக், ரயானு, சவுண்டு, பவித்ரா தள்ளிடுச்சு. அதே மாதிரி விஷால் வந்து காமெடி விட்டு அலையிறா, ரஞ்சித்தை கீழே உழுக்காட்டி அப்படியே கொண்டு போய் சேர்த்துட்டான்னு வைங்க அந்த நாலு பேர்த்த. இதில் க கடைசியில் ரணவ் வந்து கேமை மாற்றிட்டான். மஞ்சரி வந்து தீபக் சைடு போயிடுச்சு, ரணவ் வந்து விஷால் சைடு போய் விஷால் வந்து ஜெயிச்சிட்டான். இதில் என்ன கொடுமை அப்படின்னா, நம்ம தலைமை முத்துக்குமரன் தான். அவனுக்கு வாய்ப்பே கொடுக்காம அவனை தோக்கடிச்சிட்டாளே இந்த ஜாக்லின்.
முதுகில் குத்துனது ஜாக்லின் முதுகில் குத்துனா ரணவ். பார்த்தீங்களா? அதான் வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் முதுகில் வந்து ஜாக்லின் குத்துச்சு, ஜாக்லின் முதுகில் ரணவ் குத்திட்டான். ஒருவேளை வந்து முத்துக்குமரனே தள்ளி இருந்தான் அப்படின்னா ரணவை ஏற்றிருப்பான் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிட்டான் ரணவ். விஷால்கிட்ட போய் சொல்லிட்டா, டே நான் வந்து பாதியில் போகும்போதே ஓட்ட வந்துடுறேன்டா அப்படின்னு. இருந்தாலும் கூட முத்துக்குமரனை வந்து கொஞ்சமாக விளையாட்டை தோற்றுருக்கலாம், இதில் நம்பி தோத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது நம்பி தோக்கடிச்சிட்டு இதில் சொல்லுது நான் ஜெயிக்காட்டினா பரவாயில்ல முத்துக்குமரன் நீ ஜெயிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னதெல்லாம் அப்பட்டமான பொய் மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.